ஸோ பின்னாடி Malathi, the whole truth, Kaveri தந்த கலைச்செல்வி அப்படிங்கிற அந்த நாடகத்தில் திரும்பவும் நடிக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குது. 1961 கன்னட திரைப்படம் ஸ்ரீ சைலா மகாத்மே அப்படிங்கிறதுல வந்து சைல்டு கேரக்டர் வந்து நடிக்கிறதுக்கு அறிமுகமாகறாங்க. 1962 மன்மோஜி அப்படிங்கிற ஹிந்தி படத்தில் வந்துட்டு கிருஷ்ணர் வேடத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து கிட்டத்தட்ட 3 நிமிஷம் மட்டும்தான் ஸ்க்ரீன்லேயே தெரிவாங்க. ஸோ அதுக்கப்புறம் 1964 சின்னட கொம்பே அப்படிங்கிற கன்னட மூவியில் வந்து முக்கியமான கேரக்டரில் அறிமுகமானாங்க. 1965 வெந்நீர் ஆடை அப்படிங்கிற tamil மூவியில் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு ஹீரோயினாக அறிமுகமாகறாங்க 1965. 1966 இருந்து அதுக்கப்புறம் 1981 வரைக்கும் இது இடைப்பட்ட காலகட்டங்களில் வந்து அவங்க நடிக்காத படமே கிடையாது. கிட்டத்தட்ட 140க்கு மேலே படங்கள் அப்படிங்கிறது இவங்க நடிச்சு கொடுத்துருக்காங்க. 1982 வந்து ஏடிஎம்கேல இந்த கட்சியில் வந்து உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அரசியலில் அடியெடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம ஜேஜே வந்து பெண்ணின் பெருமை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்துட்டு முதல் tamil உரையை வந்து பேசுகிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.